கவி மன்னவன் புகழ் பாடிடு கழகம் நிறுவித்தினம் அயராதுழைத்தது போற்றிடு தோழர். திருநாளென அலைமோதிடும் சுவைநேர் தீங்கவிதை தருபாவலரொடு நாவலர் தமக்கும் தலை வணக்கம். பாத்திரம் பல படைத்து 10,000 கவியில் என்றும் நின்று வாழ உயிர் கொடுத்தான். கம்பன் பாத்திரத்திலே மயங்கி உள்ளம் முற்றும் மேகிறங்கி சொக்கி விழச் சொல்லம்புகள் தொடுத்தான். கம்பன் காட்டும் கம்பியேரில் தங்கக் கம்பி போல் மிளிரும் மூவர் புகழ் மின்னலென வடிப்பார். இந்த கற்கண்டு கவிஞர் தத்தம் கவிதை மழையை மொத்தம் ஐந்தைந்து மணி துளியில் முடிப்பார். தித்திக்கும் கவிப்புனலில் முற்றுமாய் திளைத்த பின்னர் பேரவை முன் என் மழலை உரைப்பேன். அதில் முத்தமும் ஐந்தே துளியில் முத்தம்பியர் பற்றி நான் அறிந்த சில செய்திகளை கதைப்பேன். மொத்தமும் ஐந்தே துளியில் முத்தம்பியர் பற்றி நான் அறிந்த சில செய்திகளை கதைப்பேன். பிள்ளை மொழி கேட்கும் அன்னை அன்ன அருள் உண்ணமோடு மின்னரங்க கவி செய்து மடிப்பீர். அதில் துள்ளிடுங்குறை பொறுத்து தெள்ளு தமிழ் இன்கவிகள் இன்னும் வர நல்வரங்கள் அளிப்பீர். பரதனை போலொரு தம்பி பாரில் கண்டதுண்டோ என்ற தலைப்பினிலே இன்றமிழ்ப்பா இசைத்து வந்த சோதி பெருமாளின் சொல்லோவியம் கேட்போம். கவி கேட்கும் முன்னே இவர் பற்றி சில செய்தி. தலைநகர தமிழ் பள்ளி இவர் பணியில் சிறக்கிறது. தலைநகர தமிழ்ச்சங்கம் இவர் கவியில் பொலிகிறது. பாட்டரங்கம் பட்டிமன்றம் என்று தலைநகரம் எங்கும் பவனி வரும் பெருமாட்டி பைந்தமிழ்ப்பா இசைத்திடுக. 5 நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தேன் வேண்டேன், தெள் அமுதம் யான் வேண்டேன், எத்திக்கு சென்றாலும் என் புத்திக்குள் ஒளியேற்றி சித்தத்துள் வலுவூட்டும் முத்தமிழே நீ வேண்டும், அதில் முத்தி நான் பெற வேண்டும். என்னையும் தாயும் ஈன்றெடுத்த என் தேகத்துள் ஆவியாகி அங்கமாகி என்னுள் அணையாத சோதியாகி என்னை ஆட்கொண்ட இன் தமிழே, சொற்களாய் என் நாவில் வந்தருள்வாயே, நற்கவிதை எனக்கும் தந்தருள்வாயே. ராமாயணம் கற்போர்க்கு களிப்பூட்டும் கவிச்சுவை நிறைந்ததுவாம், கற்பனைக்கும் எட்டாத கவின் காட்சி அமைந்ததுவாம், பொற்குவியல் சேர்ந்தாற்போல் சொற்கோவை கொண்டதுவாம், பற்பல பாத்திரங்கள் பாங்காய் அமைந்ததுவாம். மேகம் தரும் வான்மழையோ நில தேகம் அணைத்து கொஞ்சும், கம்பன் தரும் கவி மழையோ அந்த வான்மழையை மிஞ்சும். இன்னும் கொஞ்சம் பொழியச் சொல்லி உம் நெஞ்சமெல்லாம் கெஞ்சும், கரவொலி எழுப்பும் உங்கள் காலடியில் என் வணக்கங்களோ தஞ்சம்.
தலைமை கவி சிந்து கவி சேதுராமன் தலைமை ஏற்கவே சிந்தை மயக்கும் சந்தங்களும் இன்று பிறக்குமே. வந்திருக்கும் அன்பர்களின் உள்ளம் சேர்க்கவே இந்த நாள் கவியரங்கம் இன்னும் சிறக்குமே. தம்பியரின் அன்புரைத்து தாழா அன்பின் தரம் பிரித்து தங்கம் அவருள் எவரென்று தகைமை சொல்ல வந்திருக்கும் கவித்திறம் வல்லோர்க்கும் கனித்தமிழில் நல்வணக்கம். தாய் என்றும் தந்தை என்றும் தமக்கை என்றும் தள்ளாடும் வயதிலும் தாங்கிடும் தாரம் என்றும் மகன் என்றும் மகள் என்றும் அவர் இன்று தரும் பேரன் என்றும் ஆயிரம் உறவுகள் அவனியில் வந்திடினும் அண்ணன் தம்பி பந்தத்திற்கு ஈடுண்டோ இணையுண்டோ? சகோதரன் துணையிருந்தால் சர்வமும் நமதாகும், சகலமும் கைகூடும். பரதன் தம்பியர் மூவரிலே தனிப்பண்பாய் மலர்ந்திட்டான். நீதியின் மறுவுருவாய் நித்தம் அவன் திகழ்ந்திட்டான். நெஞ்சத்தில் தர்மந்தனை நேசமென நெய்திட்டான். சோதி வடிவ ராமனிடம் அன்பினை அடைமழையாய் பெய்திட்டான். அண்ணனுக்கு இன்னல் என்றால் அனற்புழுவாய் துடித்திடுவான். எவரேனும் எதிர்க்க வந்தால் எரிமலையாய் வெடித்திடுவான். ராமன் பரதனெனும் உடற்கூட்டுக்குள் உயிராய் நிறைந்திருந்தான். அவனின் உள்ளமெனும் கோவிலுக்குள் தெய்வமாய் உறைந்திருந்தான். மந்தரையின் மந்திரத்தால் அவளின் நரிபோலும் தந்திரத்தால் மனம் குலைந்த கைகேயி கணவனிடம் வரம் பெற்றாள். ராமன் காடாள ஆணையிட்டாள், பரதனை நாடாள பணித்திட்டாள். பால் போலும் பிறை நுதலால் தேனூறும் பூவிதழால் மின்னலினும் கூர்விழியால் கண்ணலினும் இன்மொழியால் சீரழகு சீதையும் சீரும் அன்பு இலக்குவனும் இருகரையாய் உடன் வர கலங்கா நதியாக ராமன் காடாள புறப்பட்டான். அன்னையின் சூதறிந்தான் பரதன். அகமெல்லாம் ரணம் கொண்டான், சினமுற்றான். அன்பை கொன்று கிடைக்கின்ற அரியணை பாவம் என்றான். தந்தை உயிர் பிரிய தமையனும் தமை பிரிய தூயவன் பரதன்தான் துகளாக நெஞ்சுடைந்தான். வரமாக வாழ்வு மாற ராமன் வரவேண்டும் நாடாள வேட்கை கொண்டு வனம் அடைந்தான். அவனை வேண்டியே தஞ்சம் அடைந்தான். பக்தி மிகு பாசங்கொண்டு சித்திரக்கூடம் சேர்ந்திட்டான். கூடு விட்டு மக்கள் உயிர் ஓடாதிருந்திடவே ராமனை காடு விட்டு நாடு திரும்ப கசிந்துருகி கேட்டிட்டான். அரியணை அமர்ந்திடவே அரி அவனை வேண்டிட்டான். நெஞ்சமெல்லாம் உருகிடவே நினைவும் மருகிடவே நீலவண்ண ராமன் சொன்னான், வனம் விட்டு மனம் மாறி நாடாள நான் வந்தால் வாக்கு தவறியோன் மகனென வருமே பழியும் நமையாள. அன்பால் அன்னை தவறிழைக்க அதனை மீறி நாமுமே தவறிழைக்க என்னினும் நல்லவன் நீ இருக்க எதற்கு அரியணையில் நான் இருக்க.
ராமனின் நெஞ்சுறுதி நேரிலே கண்டுற்று கார்முகில் பொழிவனவே இருவிழியில் நீரூற்று நிறைந்தோட வேரிழந்த மரம் போலும் விடைபெற்றான் பரதனுமே. அண்ணனது பாதுகையில் அன்புதனைச் சேர்த்திட்டான். அவற்றை அரும்பொருளாய் போற்றியே அரியணையில் ஏற்றிட்டான், அரசினை ஆண்டிட்டான். இலக்குவன். ராமன் இருக்குமிடம் சீதைக்கு அயோத்தி போல அரியவன் இருக்குமிடம் அரண்மனைதான் இலக்குவனுக்கும். ஈரேழு ஆண்டுகள் இமையாய் இருந்தும் நொடியும் இமைக்காமல் இருந்து ராமனுக்கு தொண்டாற்றிய இலக்குவனும் பேறு பெற்றவன்தான், ஈடிணை அற்றவன்தான். கும்பகர்ணன் ஈரேழு உலகத்தையும் பேரச்சப் பிடிக்குள் பிணைத்து வைத்திருந்த வீராதி வீரனின் உடன்பிறப்பாகி உறக்கத்திலும் உடல் வலுவிலும் ஒருவராலும் வெல்ல முடியா சூராதி சூரனாகி அண்ணனுக்கே அறம் உரைத்து அவனுக்காக தன்னுயிர் கரைத்த குற்றமற்ற கும்பகர்ணனும் ஒப்பற்ற உயர் தம்பிதான். ஆனாலும் நெடியவன் இல்லா அரண்மனையும் கொடியவனம்தான் பரதனுக்கு. அறுசுவை விருந்து அருகிருக்க ஆண்டவனுக்காய் நோன்பிருக்கும் அடியவரின் மன வலிமை போல், பூமியின் பெருமை சொல்ல வானிருந்து வரும் மழை போல், ஊரின் பசி தீர்க்கும் உழவனின் உழைப்பு போல், மாசில்லா தாய்ப்பாலின் மகிமை போல் பரதனின் அன்பு அந்த பரதனுக்கு கிடைத்தது. அலைக்கடல் நீரினை அளவிடத்தான் முடியுமோ? மலை போலும் பரதன் பண்பை எடையிடத்தான் இயலுமோ? பரதன் போல் குணம் கொண்டோர் பாரினில் எவருமில்லை. பரந்து விரிந்த வானம் ஒன்றே அவன் பாசத்தின் எல்லை. உறவுகளை உணர்ந்தோரின் உள்ளம் சொல்லும் கம்பனின் பாத்திரத்தால் பரதனின் பாத்திரமே என்றும் வெல்லும். பக்தி நிறை பார்ப்போற்றும் பரதனாம் நம்பி, தம்பியருள் மங்காத தங்கக் கம்பி. நன்றி, வணக்கம்.